இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டேன். உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழர்களுக்கென ஒரு ஊடகத்தை உருவாக்கி உலக தமிழர்களின் மனச்சாட்சியாக இருக்கிற தமிழன் தொலைக்காட்சியை நடத்துகிற எங்கள் பெருமைக்குரிய ஐயா கடைக்குட்டி அவர்களுக்கு வாக்கு கேட்கிற இப்பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுகிற தாய் தமிழ் உறவுகளுக்கும் அண்ணன்மார்களுக்கும் பணிவான வணக்கம். தமிழர்கள் ஒரு சிக்கலான காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் பேசிக் கொண்டிருக்கிற இதே வேளையில் கடும் பணியையும் பொருட்படுத்தாது டெல்லி ஜந்தர் மந்தரில் தமிழக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த போராட்டத்தை அணுவளவும் மதியாது மத்திய பாஜக அரசு அவர்களுக்கு வறட்சி, அந்த வறட்சிக்கு நிவாரணம் அளிக்காது, அவரின் குறையை கேட்காது. நிலம் இருந்தால்தானே தண்ணீர் கேட்பாய், உன் நிலத்தையே பிடுங்குகிறோம் பார் என்று ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இனி எடுக்க மாட்டோம் என்று கைவிட்ட மீத்தேன் திட்டத்திற்கு மறுபடியும் கையெழுத்து போட்டு அந்த திட்டத்தை புதுப்பிக்கிற வேலை செய்திருக்கிறது. அதற்கு இவர்கள் சொல்கிற பதில் வளர்ச்சி, நாடு வளர்ச்சி பெறும், நாடு வல்லரசாகும், நாடு வளர்ச்சி எட்டுவதற்கு, நாடு தொழில்நுட்பத்தை சிறந்து வழங்குவதற்கு இத்தகைய திட்டங்கள் அவசியமானது என்றாங்க. அதிலும் பாஜகவை சேர்ந்த ஐயா இல கணேசன் அவர்கள் ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு மாநிலம் தியாகம் செய்வதில் எந்த தவறும் இல்லைங்கிறார். சரி, ஒரு நாடு சரியா இருக்கிறதுக்கு, ஒரு நாடு நல்லா இருக்கிறதுக்கு ஒரு மாநிலம் தியாகம் செய்வதில் தவறு இல்லை, சரிதான். ஆனா எல்லா தியாகத்தையும் தமிழே செய்யணும், தமிழ்நாடு செய்யணும் என்று தலையெழுத்தா எங்களுக்கு? எல்லா தியாகத்தையும், தியாகத்தை பற்றி யாருக்கு யார் பரமெடுப்பது? நீங்கள் ஏற்றிருக்கிற தத்துவத்தின் RSS இந்துத்துவ தத்துவத்தின் தலைவராக இருக்கிற RSS தலைவர் எல்லாம் வெள்ளைக்காரத்தை சரணடைஞ்சு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு அந்தமான் சிறையிலிருந்து வெளியே வந்தவர்கள். உங்கள் கட்சியில் இருக்கிற ஐயா வாஜ்பாய் அவர்கள் இந்திய விடுதலை போராட்டம் நடைபெற்ற போது அந்த விடுதலை போராட்டத்தை யாரால் பங்கேற்றார்களோ அவர்களை காட்டி கொடுத்த பெருமகன் தான் ஐயா வாஜ்பாய் அவர்கள். ஆனால் நாங்கள் எப்படியா? நாங்கள் எப்படியா? எங்கள் பாட்டன் வஉசி மிகப்பெரிய பணக்கார குடும்பத்திலே பிறந்தவன். எங்கள் பாட்டன் வஉசி பணக்கார குடும்பத்தை பிறந்தாலும் அவன் இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட வேண்டும் என்று நினைத்தார். இந்த நாட்டின் மானம் கப்பல் விடக்கூடாது என்பதற்காக சொந்த காசுல சுதேசி கப்பல் விட நினைச்சான். சுதேசி கப்பல் வாங்க போனான். அப்ப சொல்லிட்டு போனான், நான் சுதேசி கப்பல் வாங்கி கொண்டு வந்தால் வருவேன், இல்லாவிட்டால் நடுக்கடலை விழுந்து சாவேன் என்று சொல்லிட்டு போனான். சொன்னது போலவே சுதேசி கப்பலை வாங்கி கப்பல் விட்டான். இந்தியாவின் மானத்தை காத்தான். அந்த குற்றத்திற்காக இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டான். அள்ளி அள்ளி கொடுத்த வஉசியின் கரங்கள் எல்லாம் புண்ணாகி போனது.
கைகளும் பின்புறம் பிணைக்கப்பட்டு கால்களும் பிணைக்கப்பட்டு செக்கிழுத்தான். அப்படி செக்கிழுத்து சிறையை வாடிய வஉசி சிறை விட்டு வெளியே வந்தான். வெளியே வந்த வஉசி வரவேற்பதற்கு ஆள் இல்லை. குடும்பத்துக்கு திரும்பலாம். வறுமை ஏழ்மை, வறுமையை ஏழ்மையை போக்க முடியல, வழி இல்லை. என்ன பண்றது? வீதி வீதியா போய் மண்ணெண்ண வத்தான். மண்ணெண்ண வச்சு வறுமை ஏழ்மையை வஉசியால போக்க முடியல. மனமுடைஞ்சு செத்து போனான். சாவதற்கு முன்பாக வஉசி எழுதிய கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது, நான் இவ்வளவு ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை என்னால கட்ட முடியல என்று எழுதப்பட்டிருக்குது. இன்றைக்கு வஉசியின் குடும்பம் வறுமையில் இருக்குது. வஉசியின் பேத்தி கல்வி கடன் கேட்டு நிற்கிறது. இன்னைக்கு வஉசியின் பேத்தி இந்த நாட்டின் மானத்தை காப்பதற்காக கப்பல் விட்ட வஉசியின் பேத்தியை கல்வி கடன் கேட்டு நிற்க வைத்ததுதான் இந்த இந்தியா தமிழர்களுக்கு செய்த நன்றி கடன். யோகா தினம் வந்தது. யோகா தினத்தன்று இந்திய தேசிய கொடியை தன் தோளிலே போட்டிருந்த ஐயா மோடி அவர்கள் வேர்வை வழிந்த போது அந்த வேர்வையை துடைப்பதற்கு அந்த கொடியை பயன்படுத்தாரு. கொடியை பயன்படுத்தி தன் உடல் இருக்கிற வேர்வையை துடைக்காரு. யாரு? பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் இந்திய கொடியை. ஆனா அதே இந்திய கொடி வீழ்ந்து விடக் கூடாது, தாழ்ந்து விடக் கூடாது. அது தாழ்ந்து விட்டால் நமது மானம் தாழ்ந்தது போல என்று நினைத்து எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரன் வெள்ளையனை எதிர்த்து தடியால் மண்டை உடைத்து பிறந்த போதும் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த கொடியை பிடித்து தன் உயிரை விட்டான் எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரன். அதை போல எண்ணற்ற மறவர்கள், எண்ணற்ற போராளிகள், ஈகள் அறவழியில் மட்டுமா போராடினாங்க? ஆயுத வழியும் தான். இந்த நாட்டின் விடுதலைக்காக படை கட்டிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, அடுத்த பிறவி என்ற ஒன்று இருக்கும் என்றால் அந்த பிறவியை நாம் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன் சொல்றாரு. ஏன்? நேதாஜியின் படையிலிருந்து அளப்பரிய அர்ப்பணிப்புகளை தியாகங்களை செய்தவர்கள் எல்லாம் தமிழன். அந்த தமிழனுக்கு தியாகத்தை பற்றி பாடம் எடுக்கிறார் தியாக செம்மல் ஐயா இல. கணேசன். நாங்க அப்ப மட்டுமா தியாகம் பண்ண, இப்ப தான் தியாகம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப என்ன உங்களை எல்லாம் தலைவர்னு சொல்லி விட்டு வச்சிருக்கோம் பாருங்க. இதை விட தியாகம் இருக்க முடியும்? வளர்ச்சி, விஞ்ஞானம். எது வளர்ச்சி, எது விஞ்ஞானம்? காந்திய பொருளாதார மேதை ஐயா சேசி குமாரப்பா சொல்றாரு, விஞ்ஞானம் என்பது வளர்ச்சி என்பது மனிதனின் கண்டுபிடிப்பு அல்ல, அது இயற்கை சிதைப்பதும் அல்ல, அது இயற்கையின் இயக்கத்துக்கு மனிதன் தன் மொழியில் தரும் விளக்கமும் இயற்கையை செழுமைப்படுத்தலும் தான் என்று சொல்றாரு. அந்த இயற்கை சிதைத்து விட்டதால் இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எல்லாத்தையும் எடுக்க போறான். ஹைட்ரோ கார்பன் எடுத்தா வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும். என்ன வேலை கிடைக்க போகுது? என்ன வேலை கிடைக்க போகுது?
யோசிச்சு பாருங்க. நைஜீரியா என்ற நாடு, நைஜீரியா நைஜர் நதியால செழித்து வளர்ந்த நாடு நைஜீரியா. விவசாயம், மீன்பிடி தொழிலும் பிரதான தொழில் அந்த நைஜீரியாவில. நம்ம மண்ணை போல அங்க எண்ணெய் எடுக்க போறேன்னு சொல்லிக்கொண்டு செல் என்ற நிறுவனம் உள்ளே புகுந்தது. அவன் எண்ணெய் எடுத்தான், எண்ணெய் எடுத்துக்கொண்டே போனான். என்னானது? ஒட்டுமொத்தமாக சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு அமில மழை, ஆசிட் ரெயின் பெய்தது, அமில மழை பெய்தது. அந்த மண் எல்லாம், வயல்வெளி எல்லாம் நெல்லை தான், நெல் போன்ற தானியங்களை அள்ளி கொடுத்த அந்த வயல்வெளி எல்லாம் பற்றி எரிய தொடங்கியது. விண்வெளியிலிருந்து அந்த விண்வெளி வீரர்கள் பார்க்கிற போது பூமியில ஒரு இடத்துல மட்டும் பற்றி எரிவது போல இருக்குது. அது எந்த இடம் என்று பார்த்தால் அந்த நைஜீரியா நாட்டுல இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துல ஆபத்து இல்லைன்னு சொல்றாங்களே, ஏன் ஆபத்து இல்லை? ஏன் ஆபத்து இல்லை? பூமிக்கு 6000 அடிக்கு கீழே துளை போட்டு இருக்கிற ஒட்டுமொத்த நீர் முறிஞ்சினால் ஆபத்து இல்லாமல் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நிலத்தடி மட்டம் போல கீழே போச்சு, வறட்சி, பஞ்சம், குடிதண்ணிக்கு பஞ்சம். தமிழ்நாட்டில் பெய்கிற மழையில ஒரு விழுக்காடு கூட பெய்யாத அரபு தேசம் தண்ணியில தண்ணி ஏற்பட்டு இருக்குது அரபு தேசம். ஆனா ஆண்டுக்கு 4000 டிஎம்சி மழை பெய்யல, தமிழ்நாட்டுல தண்ணி பஞ்சம். ஏன்? அந்த 4000 டிஎம்சி மழையில 2500 டிஎம்சி மழையெல்லாம் வீணா போய் கடல்ல கலக்குது. அந்த கடல்ல இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் ஏரிகள், குளங்கள், குட்டைகள், தாங்கல்கள், ஏந்தல்கள் போன்றவற்றை வெட்டி சேமிச்சாலே உள்நாட்டுல நாம் முப்போகம் விளைகிற அளவுக்கு விவசாயம் இருக்க முடியும். ஆனா ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு கவலை இல்லை. இந்த சென்னை மாநகரத்துல அடிமை இந்தியாவோட வெள்ளைக்காரன் ஆண்ட போது கூட 200 ஏரி இருந்துச்சு, 200 ஏரி. ரெட்டேரி என்றால் அது ஊர் பேர் இல்லை, அந்த ஊர்ல ஏரி இருந்துச்சு அதான் ரெட்டேரி. வேளச்சேரி என்றால் அங்க ஏரி இருந்துச்சு அதனால வேளச்சேரி. கூடுவாஞ்சேரி என்றால் அங்க ஏரி இருந்துச்சு அதனால கூடுவாஞ்சேரி. ஆனா நீ எல்லா ஏரியும் தூத்து எல்லா ஏரியும் மூடி அது மேல கட்டடத்தை கட்டெழுப்பிட்டேன். ரியல் எஸ்டேட் காரங்க விளம்பரம் பண்ணாங்க, இந்த இடத்துல வீடு கட்டுங்கள், வீட்டுக்கு தண்ணி வரும், வீட்டுக்கு தண்ணி வரும்னு. எவனுக்கும் அதோட உள்ளத்தம் புரியல. வெள்ளம் வந்தப்பதான் புரிஞ்சு வீட்டுக்குள்ளே வந்துச்சு. பெண்ணாய் போச்சு. சென்னை கட்டமைப்பு, சென்னை கட்டமைப்பு சரியா இருக்குதா? இந்த ஒட்டுமொத்த சென்னையில மொத்தம் 20,000 கழிவறைகள், கழிப்பறைகள் இருக்குங்கிறான். ஆய்வறிக்கை சொல்லு, 20,000 கழிப்பறை இருக்கணும். எத்தனை இருக்குதுங்க? எத்தனை இருக்குது? சாலையில போய் எல்லாம் சிறுநீர் கழிக்கிறான், சாலையில அசிங்கம் பண்றான். அப்ப நாடு என்ன ஆகுது? குப்பை மேலாக மாறுது. வெள்ளைக்காரன் சென்னை ஆண்ட போது கூட அன்னைக்கு கூவம் ஆறு ஆறா இருந்துச்சு, நதியா இருந்துச்சு, படகு போக்குவரத்து நடந்துச்சு. வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துல அன்னைக்கு சென்னை மேலாக இருந்த பச்சையப்பா முதலியாரு கூவம் ஆத்துல குளிச்சுட்டு அந்த கூவம் தண்ணியை குடிச்சிட்டு தான் அன்னைக்கு சென்னை மாமன்ற கட்டடத்துக்கு போனார், மாமன்றத்துக்கு போனாரு. ஆனா இன்னைக்கு கூவம் ஆறு சாக்கடையாக மாறி நிற்குது, சாக்கடையாக மாறி நிற்குது. 50 வருஷம் ஆண்டிருக்கான், 50 வருஷம், சரியா 50 வருஷம். 67 தொடங்கி 2007 வரைக்கும் 50 வருஷம். இந்த 50 வருஷத்துல இந்த சாக்கடை சுத்தப்படுத்த முடியாதா?
இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக ஒரு தூயாட்சி கொடுக்க முடியாதா? ஏன் செய்யல? நோக்கம் இல்லை, நோக்கம் இல்லை. காவிரியில தண்ணி கேட்டு 30 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம், 30 ஆண்டுகளாக. ஆனா தண்ணியை மறுத்துட்டான், கர்நாடகா மறுத்தான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்கள் கருணாநிதி ஜெயலலிதாவோ தண்ணி வருவதை விரும்புவதில்லையே. 20,000 கோடி மணக்கோடி அடிப்பதன் மூலமாக தமிழ்நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்கள் பணம் வருது 20,000 கோடி. காவிரியில தண்ணி விட்டா அந்த 20,000 கோடி பறி போகும் தண்ணி விட்டா. அப்ப தண்ணி விடுவதை விரும்புறதில்லை. உங்களுக்கு தெரியுமா, கரூர் பக்கம் போய் பாருங்க, காவிரி ஆத்தங்கிற ஓரத்துல எல்லாம் இரு பக்கமும் யூகலிப்டஸ் மரம், தைல மரம் எனப்படுற யூகலிப்டஸ் மரம் இருக்குது. அந்த யூகலிப்டஸ் மரம் காட்டுல கையில போட்ட கூட உறிஞ்சு எடுத்துரும். அந்த மரத்தை ஆத்தங்கரை ஓரத்துல லட்சக்கணக்கான மரங்கள் நட்டு வச்சிருக்கான். ஏன் வச்சிருக்கான்? தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை, தமிழக அரசு அதை கண்டறிந்து அந்த தைல மரங்களை ஏன் அப்புறப்படுத்தல? ஆத்துக்கு பக்கத்துல அந்த யூகலிப்டஸ் மரத்தை வச்சாங்கன்னா ஆத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணியையும் அது குடிச்சிரும். அப்போ ஆத்துக்குள்ள தண்ணி இல்லைன்னா லாரி போக முடியும், லாரி போனால் மணக்கொள்ளை அடிக்க முடியும். இதனாலதான் ஒரு கியூபிக் மீட்டர் அளவுக்கு மண் எடுத்தா 3 கியூபிக் மீட்டர் அளவுக்கு நிலத்தடி நீர் மட்டம் கீழே போகும். இது இயற்கை விதி. ஒரு கியூபிக் மீட்டர் எடுத்தாலே. ஆனா பல நூறு அடி மண்ணை அள்ளி கொண்டு போய் விற்கிறான், மனக்கொள்ளை நடக்குது. காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை போன நதி என மேவியாறு பலவரே திருமேனி செழித்த தமிழ்நாடுன்னு பாடினான் பாரதி. எந்த ஆறு செழிச்சிருக்குது இன்னைக்கு? எந்த ஆறு இருக்குது? ஆத்துக்குள்ள எல்லாம் தண்ணி ஓடுது, லாரி ஓடுது, லாரி ஓடுது. அப்போ என்னாச்சு? 10 அடி 15 அடி கீழே தண்ணி வந்த தமிழ்நாட்டின் நிலத்தடி நீர் மட்டம் எல்லாம் இன்னைக்கு 1000 அடி 2000 அடிக்கு போச்சு. சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற பகுதியில் தண்ணி கடினமான தண்ணி பஞ்சம். தர்மபுரில் பல கிராம மக்கள் வாழ முடியாது, தண்ணி இல்லாது ஊரே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படி தண்ணி இல்லாம ஊரை காலி பண்ணிட்டு போனதுக்கு பேரு தண்ணீர் அகதிகள். அந்த தண்ணீர் அகதிகள் வாழ்கிற மாநிலமாக தமிழகம் இருக்குது. அப்படி தண்ணீர் சேமிப்பதற்கு இந்த அரசு வச்சிருக்க திட்டம் என்ன? என்ன வச்சிருக்குது? அம்மா வாட்டர். 1 லிட்டர் தண்ணி 10 ரூபா தான். யாரு? அதிமுகவின் சாதனையாக சொல்லப்படுவது. என் அன்பார்ந்த பெருமக்களை சிந்திச்சு பாருங்க. 1 லிட்டர் தண்ணியே அந்த அதிமுக அரசு 10 ரூபாய்க்கு விற்குது. ஆனா கோக்குக்கும் பெப்சி போன்ற பன்னாட்டு குளிர்பான நிறுவனங்களுக்கு 1 லிட்டர் தண்ணியே 1.25 காசுக்கு விற்கிறான். 1.25 காசு. அவன் ஒரு நாளைக்கு 13 லட்சம் 17 லட்சம் 2 லிட்டர் தண்ணியை உறிஞ்சு கொண்டு போறான் கோக்கும் பெப்சியும். எங்க? தாமிரபரணி ஆத்துல இருந்து. கேட்டா என்ன சொல்றான்? தாமிரபரணியில உபரியாக்கி பாருங்க தண்ணி, அதைத்தான் எடுக்க முடியும். ஏய், தாமிரபரணியில எங்க தண்ணி இருக்குது? குடி தண்ணிக்கு பஞ்சம். ஒட்டுமொத்த இந்தியாவில உபரி வருதுன்னா அது பிரம்மபுத்திரா நதியில மட்டும்தான், பாக்கி எந்த நதியிலும் இல்லை. ஆனா தாமிரபரணி நதியில உபரி ஓடுதுன்னு சொல்லி கோக்குக்கு பெப்சிக்கும் நம்ம ஆத்த தாழ வச்சுட்டான்.
என்ன கவலை இருக்குது உங்களுக்கு? என்ன கவலை இருக்குது? தமிழ்நாடு பட்ஜெட் சொல்லிடுறாங்க. பட்ஜெட்டை சொல்றாங்க, இவ்வாண்டு இந்த நிதியாண்டு நாங்க 100 லட்சம் டன் உணவு தானியத்தை உற்பத்தி செய்வோங்கிறாங்க. அறிவார்ந்த பெருமை சிந்திச்சு பாருங்க, 100 லட்சம் டன் உணவு தானியத்தை உற்பத்தி செய்வாங்களாம். உற்பத்தி எப்படி செய்வீங்க? எப்படி செய்வீங்க? டவுன்லோடு பண்ணுவீங்களா? எப்படி செய்வீங்க? இருக்கிற விவசாயிகள் செத்து போயிட்டான். கொஞ்சம் இருந்த விவசாயி விவசாயத்தை விட்டு போயிட்டான். அப்போ இன்னைக்கு தமிழா இந்தியாவின் தலைநகராக இருக்கிற டெல்லியில மண்டை ஓட்டோடு போராடி கொண்டிருக்கான். அரை நிர்வாணமா கோமணத்தை கட்டி போராடி கொண்டிருக்கான். அப்படி போராடி கொண்டிருக்கிற விவசாயிகளை பார்த்து உனக்கு என்ன சிக்கல், உன் தீர்வு என்ன, உனக்கு என்ன செஞ்சா நல்லா இருப்ப, இந்த விவசாயி நஷ்டப்படாம கஷ்டப்படாம இருப்பதற்கு வாய்ப்பு என்ன என்று பேச துப்பற்ற அரசு, துப்பற்ற அதிமுக அரசு கர்நாடக சிறையில ஊழல் வழக்கு சிறைக்கு போயிட்டு அம்மையார் சசிகலாவை பார்த்து உங்களுக்கு என்னமா குறைன்னு கேட்கறான். நெடுவாசல்ல போராடலாம் பார்க்க ஆள் இல்லை, நெடுவாசல்ல போராடினா பார்க்க ஆள் இல்லை, ராமேஸ்வரத்தை மீனவனை சுட்டு கொண்டுட்டாங்கன்னு சொல்லி போராடலாம் பார்க்க ஆள் இல்லை. ஆனா 2 நாளைக்கு ஒரு தடவை சசிகலாவை பார்க்க போயிடுறாங்க புறப்பட்டு அமைச்சர்ல. அப்ப யாருக்கான ஆட்சியாளர்கள் இவங்க? யாருக்கு? யாருக்கு? நீங்க திமுகவுக்கு அதிமுக ஏன் ஓட்டு போடணும்? ஒரு காரணம் சொல்லுங்க, ஒரு காரணம். எவ்வளவு பெரிய தமிழ்நாடு, இவ்வளவு அகண்ட நிலப்பரப்பு, அந்த அகண்ட நிலப்பரப்பை கொடுத்துட்டோம். ஒரு தடவை ரெண்டு தடவை 50 வருஷம் கொடுத்துட்டோம், 50 வருஷம். அப்ப இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டை ஆண்ட போது செய்யாத எதை இந்த ஆர்கே நகர் ஆள்றப்ப செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? நீ சரியான ஆளு. திமுக அதிமுக சரியான கட்சி. எங்களை பார்த்து கேட்கல, நாம் தமிழர் கட்சியில கொண்டாந்து திமுக அதிமுக ஒப்பிடாதீங்கிறான். சரி வேண்டாம், எங்களை நீ தாழ்த்த வேண்டாம், நாங்களும் உங்களோடு ஒப்பிடுவதை விரும்பல. ஆனா என்ன ஒரே சவால், திமுக அதிமுக நீங்க நேர்மையான ஆளு, நீங்க சரியான ஆளு, பணம் முடிஞ்ச கட்சினா ஒரு ரூபாய் காசு கொடுக்காதே, கொடுக்கமா கொடுக்காதே, போய் உங்க அம்மா சமாஜ போய் சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணி களத்துக்கு வந்து காசு கொடுக்காம நின்று பெண்ணே அப்புறம் பார்ப்போம். ஒரு ஓட்டுக்கு 15,000 ரூபாய் 10,000 ரூபாய் வாக்குக்கு காசு கொடுத்து அவன் எம்எல்ஏ ஆகி சட்டமன்ற உறுப்பினர் ஆகி சட்டசபைக்குள்ள போய் என்ன பேசுவாங்க? தமிழக மக்களுக்கு வளர்ச்சி கிடக்குது, ஆர்கனைகளை எந்த கிடக்குன்னு பேசுவாங்களா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள்னு ஆரம்பிப்பான். அது முடிஞ்ச உடனே சட்டசபை முடிஞ்சிச்சு வெளில போட்டுருவான். 50 வருஷமா பாக்குறீங்க இல்ல, 50 வருஷமா என்ன கழிச்சாங்க, என்ன பேசாங்க? காமராசன் என்ற பெருமகன் வாழ்ந்தாரு, கக்கன் என்ற பெருமகன் வாழ்ந்தாரு. காமராசனும் கக்கனும் இந்த மண்ணில் வாழ்றப்ப அரசியல் என்பது மக்களுக்கு சேவையாற்றுகிற ஒரு புனிதமாக தளமா இருந்துச்சு. காமராசர் வாழ்றப்ப, கக்கன் வாழ்றப்ப. காமராசன் என்ற பெருமகன் 9 ஆண்டு அமைச்சராக இருந்தான். ஆனா தனக்கான எந்த சொத்துமே சேர்த்து வைக்கல. அந்த காமராசரை பார்த்து கவியரசு கண்ணதாசன் பாட்டு பாடுறான். என்ன பாடுறான்?
அவன் பாடுறப்ப சொல்றான், உனக்குன்னு ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் இவ்வளவு வச்சிருக்க ஒண்ணுமே இல்லையே, தங்கமே தென்பொதிகை சாரே, சிங்கமே தென்னிலமே என்று தாராட்டு தாளாட்ட தாய் தவிர வேறு சொந்தம் என்று எதுவும் இல்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூய மணிமண்டபங்கள் தோட்டங்கள் எதுவும் இல்லை, ஆண்டி கையில் ஓடி இருக்கும், ஆண்டி கையில் ஓடி இருக்கும், அதுவும் உனக்கு இல்லையே காமராசன் என்று பாடுறான். ஆண்டி கூட பிச்சை இருக்க ஆண்டி கூட கையில ஓடி வச்சிருப்பான், அது கூட இல்லாம செத்து போய்க்கே காமராசுன்னு பாடுறான். அப்படி நேரமே வந்தான் காமராசு. கக்கன் என்ற பெருமகன் 10ஆம் கிளாஸ் அமைச்சாக இருந்தவன். அமைச்சா விட்டு பதவி விலகின பிறகு பேருந்துல பயணம் போறான். பேருந்துல தேர்தல் சந்திக்க காசு இல்லாம இருக்கிறான். கடைசி காலத்தை முடக்க நோயால பாதிக்கப்படுறான். கக்கன் முடக்க நோயால பாதிக்கப்பட்டு கோட்டக்கல் மருத்துவமனை சிகிச்சைக்கு போறான். அங்க சிகிச்சைக்கு பணம் முடிஞ்சிருது, வேற வெண்ணம் தெரியல, பண்ண மட்டும் தெரியல. உடனே மதுரை அரசு மருத்துவமனை வராண்டால கிடந்து செத்து போனான் கக்கன் என்ற பெருமகன், தமிழ்நாட்டின் அமைச்சராக இருந்தவன். அந்த கக்கன் அந்த காமராசர் உழவிக மண்ணுல என்னைக்கு அரசியல் சாக்கடையாக மாறி இருக்குது. அரசியல் சாக்கடையாக. யோசிச்சு பாருங்க, லட்ச ரூபாய் பணத்தை மொத்தமா எவ்வளவு பார்த்திருப்போம்? லட்ச ரூபாய் பணத்தை மொத்தமா, லட்ச ரூபாய் பணத்தை மொத்தமா பார்க்காத கோடிக்கணக்கான நாட்டுல லட்சம் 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 கோடி ரூபாய் ஊழல் நடக்குது. எங்க போய் சொல்றது? 50 வருஷம் ஆண்டிருக்கான், 50 வருஷம் திமுக அதிமுகவும். ஆனா தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்களின் பொருளாதாரம் மேம்பட்டுக்குதா? வாழ்வாதாரம் மேம்பட்டுக்குதா? நிம்மதியா வாழ்றியா நீ? நீ வாழ்றியா? நீ நிம்மதியா வாழ்ந்தா ஏன் திமுக அதிமுக வாக்குக்கு காசு வாங்குற? ஏன் வாங்குற? அவ்வளவு வறுமை, அவ்வளவு ஏழ்மை, நிம்மதியா அவர்களை சாப்பிட்டது கிடையாது. வாயை கட்டி வயத்தை கட்டி சாப்பிடுற, நல்ல உணவு கிடையாது, நிம்மதியா தூணது கிடையாது. அவ்வளவு வறுமை, அவ்வளவு ஏழ்மை, அவ்வளவு கஷ்டம். இந்த கஷ்டத்துக்கு இந்த வறுமைக்கு ஏழ்மைக்கு காரணமே நீ 50 வருஷமா திமுகவுக்கும் அதிமுகவும் செலுத்திய வாக்கு. அதெல்லாம் திமுகவுக்கும் அதிமுகவும் செலுத்துறது வாக்கு இல்லை. அன்பான மக்களே, உங்கள் வயிற்று பிள்ளைகளுக்கு நீங்கள் செலுத்தி போடுற வாக்கு அரிசி. எங்க அப்பா திமுக போட்டான், என் தாத்தா அதிமுக போட்டான். பிள்ளைகள் நாங்கள் நடுத்தரவுல நின்று தொண்டை தண்ணி வச்ச வச்ச அடிகள் வலிக்க வலிக்க பைத்தியக்காரன் போல என்று கத்திக் கொண்டிருக்கோம். இங்க இனி ஒரு முறை திமுகவுக்கோ அதிமுக வாக்கு செலுத்தினால் எல்லாம் நாசமாக போகும். சரி, திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், பிஜேபி போடலாமா? ஐயா கங்கை அமரனுக்கு கங்கை அமரன் வந்தாருன்னா பாட்டு பாட சொல்லி கேளுங்க, ஓட்டெல்லாம் போட்டாதீங்க. எந்த உரிமையில நிக்கிற, எந்த உரிமையில பாஜக தேர்தல் சந்திக்குது? யோசிச்சு பாருங்க. இந்தியாவை கவனிக்கிறான், இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் நம்மளை கவனிக்கிறான். என்ன கவனிக்கிறான்? மீட்டர் அடித்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்டான் பிஜேபி, ஹைட்ரோ அடித்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்டான் பிஜேபி, விவசாயி சாகுறான், அதை பத்தி கவலைப்படல பிஜேபி. தமிழ் இந்தியாவின் தலைநகர் டெல்லியில போராடி கொண்டிருக்காங்க அந்த விவசாயி, அதை பத்தி கவலைப்படல பிஜேபி. ஆனா அதே வேளையில பிஜேபி சார்ந்த வேட்பாளரை தமிழகத்துல ஆர்கே நகர்ல வேட்பாளர் நடத்துறான். அப்போ தமிழக மக்களுக்கு உண்மையிலே மான சூடு சோன வெக்கம் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா இந்த தொகுதியில டெபாசிட் கூட வாங்காம பிஜேபி தோக்கணும்.
எந்த தைரியத்துல வர நீ? நாங்கள் கேட்டதை எதை செஞ்சு கொடுத்துருக்க? நீ எதை செஞ்சு கொடுத்துருக்க? அக்கா தமிழிசை சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நீங்க பிஜேபி ஓட்டு போட்டு கங்கை மரம் எம்எல்ஏ ஆயிட்டா மோடியின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குமா? இந்த ஒண்ணுக்காக இப்ப ஓடிக்கணும், நாசமா போகும், நாசமா போகும். மோடி சொல்றாங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்னு. அந்த ஆள் வந்த பிறகு நாடு நாசமா போச்சு. எப்படிப்பட்ட பிரதமர் வச்சிருக்கோம்? ஐயா மோடி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? குஜராத்ல கலவரம் ஏற்படும், குஜராத்ல நிலநடுக்கம் ஏற்படுது, குஜராத்ல ஜார்க்கண்ட்ல நிலநடுக்கம் ஏற்படுது. ஐயா மோடி பேசுறாங்க, என்ன பேசுறாங்க? இந்தியா முழுக்க ஊழல் அதிகமாகிட்டதால நிலநடுக்கம் வந்துருச்சுட்டார். நிலநடுக்கத்துக்கு ஊழலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இதை கேட்டக்கூடாது. கேட்டோம்னா நீ தேச துரோகி, நீ பிரிவினவாதி, நீ தீவிரவாதி. யார் தீவிரவாதி? யார் தீவிரவாதி? இந்த நாட்டை சார்ந்த குடிமகன் மீன் பிடிக்க போறான், அவனை நடுக்கடலை வச்சு சுட்டு கொலைச்சுதான். கேட்கிற நாள் இல்ல. யோசிச்சு பாருங்க. லடாக் பகுதியில் பாகிஸ்தான் ஊறிட்டான்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்று முஸ்லிம் இருக்கிற மோடி, அருணாச்சல பிரதேசத்துக்குள்ள சீனா ஊறிட்டான்னா 56 இன்ச்சு மார்பை விரிக்கிற மோடி, சொந்த எல்லைக்குள்ள இந்திய எல்லைக்குள்ள வச்சு இலங்கை கடற்படை சுட்டு வீழ்த்திருக்கானே, அது ஏன் கண்டிக்கல? மோடி அந்த சம்பவத்தை கண்டிக்கிறாரா ஆதரிக்கிறாரா? ஒரு வார்த்தை கூட ஏன் பேசல? ஏன் பேசல? தமிழ மானங்கட்டவன், தமிழை இடிச்சவாயே, எவ்வளவு அடிச்சாலும் தமிழன் தாங்குவான் என்ற எண்ணம் அதை காலி பண்ணணும். தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு கிளை இல்லை என்ற நிலையை உருவாக்கணும். ஒரு காலத்தையும் காங்கிரஸ் போல பாஜகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டான் தமிழர்கள் நிலையை உருவாக்கணும். இந்த நிலையை விட்டுவிட்டு, இந்த வாய்ப்பை விட்டுவிட்டால் அன்பான சொந்தங்களே, வரலாற்றில் தமிழர் என்ற தேசம் வாழ்ந்ததற்கான அறிவு இல்லாது போய்விடும். 50 ஆண்டுகளாக நீங்கள் சேர்ந்திருக்கிற, நீங்கள் சார்ந்திருக்கிற மதத்திற்காக, சாதிக்காக, கட்சிக்காக வாக்கு செலுத்தினீர்கள். ஒரே ஒரு முறை, ஒரு முறை வரலாற்றில் ஒரே ஒரு முறை நீங்கள் பிறந்த இனத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்களை செலுத்துங்கள். நிச்சயம் அந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நாங்கள் மாற்றாக இருப்போம். சீன அறிஞன் கன்பூசியஸ் முழங்குகிறான், இருள் இருள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட ஒற்றை மெழுகுவர்த்தி ஏந்தி வையுங்கள். நாங்கள் ஒற்றை மெழுகுவர்த்தி அல்ல, இரட்டை மெழுகுவர்த்தி ஏந்திருக்கிறோம் தமிழ் தேசத்தின் இருளை போக்குவதற்கு. அதை உணர்ந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக தொண்டாற்றுவதற்கு, உழைப்பதற்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பை நல்குங்கள். எங்கள் ஐயா கலைக்கோட்டையர்களுக்கு உங்கள் வாக்களை செலுத்துங்கள். ஐயா கலைக்கோட்டையர்கள் நினைத்திருந்தால் சொகுசாக செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அதை விட என் இனத்தின் மானம் பெரிது, என் இனத்தின் கௌரவம் பெரிது, என் இனத்தின் உரிமை பெரிது என்று இந்த இனத்தின் விடுதலைக்காக 25 ஆண்டுகளுக்கு மேலாக கடத்திருக்கிற உங்கள் மகன் ஐயா கலைக்கோட்டையர்களுக்கு உங்கள் வாக்களை இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை செலுத்தி அவர்களை வெற்றி பெற வையுங்கள். நன்றி, வணக்கம்.